தமிழகத்தின் வருங்காலம் வருகிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர், தமிழர்களின் நம்பிக்கை முனை தலைவர் Vijay அவர்களோடு ஜன்சுராஜ் கட்சியின் நிறுவனர் திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களும் ஒரே மேடையில் இரண்டு நட்சத்திரங்கள். தலைவர் Vijay அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கும் மலர் கொத்து கொடுத்து வருக வருக என வரவேற்பு செய்கிறார்கள். மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் இந்த மாமனிதர்களுக்கு மலர் கொத்து கொடுத்து வருக வருக என வரவேற்பு செய்கிறார்கள். ஜன்சுராஜ் கட்சியின் நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு வருக வருக என வரவேற்பு செய்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. நம்முடைய வெற்றி தலைவர் தன்னுடைய பொற்கரங்களால் திரைக்கு மறைவில் கபட நாடகம் ஆடக்கூடியவர்களை விரட்டி அடிக்க, ஒருவர் பாட்டு பாட மற்றொருவர் அதற்கேற்ப நடனமாடிக் கொண்டிருக்கக்கூடிய கபடதாரிகள் அனைவரையும் இருவரையும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, கெட் அவுட் என்று சொல்லி பொற்கரங்களால் முதல் கையெழுத்து போடுகிறார். நம்முடைய தலைவரை தொடர்ந்து தலைமை கழக நிர்வாகிகள் #கெட் அவுட் என்று அந்த பதாகையில் சிறப்பு கையெழுத்தை பதிவு செய்கிறார்கள்.
வரவேண்டிய தலைவர் வந்துவிட்டார். இனி வீட்டிலும் நாட்டிலும் உங்களுக்கு வேலையில்லை. கெட் அவுட் என்று உரக்கச் சொல்வோம். Get out! Get out! அனைவரும் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இது சாதாரண நாற்காலிதான். வெற்றி தலைவர் அமர்ந்த பிறகு அது சிம்மாசனமாக மாறி இருக்கிறது. இன்று இங்கு 2026இல் அங்கு நிகழ்வின் முதல் அம்சமாக மேலை நாட்டு இசை மக்களின் காதுகளில் சத்தமிடும், எங்கள் தமிழ்நாட்டின் தமிழிசை மக்களின் இதயங்களை முத்தமிடும் நாடறிந்த நல்ல பாடகி கிடாக்குடி மாரியம்மாள் குழுவினரின் கலை நிகழ்ச்சி. அரங்கம் நிறைந்த கரவொலியோடு அவர்களை வருக வருக என வரவேற்போம்.